Hare Krishna Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare.
It features artistic interpretation, not literal representation of traditional accounts or religious texts. The film respects all beliefs.
Namaste Narasimhaya.
அப்படி இப்படி எடுத்துடலாம் ஒரு வீடியோ. ஹரி போல். ஜெய் நரசிம்மதேவ பகவான் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத கி, பக்தராஜ் பிரகலாத் மகாராஜ் கி ஜெய், நிதாய் கௌர் பிரேமானந்தே, இஸ்கான் திருப்பாலை பக்தவிந்த கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத கி
ஜெய்.
புராணத்தில் இருந்து தழுவப்பட்டது.
ஹரி
சில கதாபாத்திரங்கள் கதையோட்டத்திற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டன. எந்த ஒரு அடிப்படை ஆதாரங்களையோ தனிப்பட்ட மனிதர்களையோ ஜாதியையோ சமூகத்தையோ அவமதிக்கவோ புண்படுத்தும் எண்ணமோ இல்லை.
Ram Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். ஸோ பொதுவாக எல்லாருக்கும் சினிமா பார்க்கணும் ஆர்வம் இருக்கு. ஆனால் பல வருடங்களாக நம்ம சினிமா தியேட்டருக்கு போகலை பிரபுபாதோட கருணையினால. ஆனால் இன்னைக்கு இந்த மகாவர்க நரசிம்மருடைய சரித்திரத்தை இன்னைக்கு சினிமா தியேட்டரில் பார்த்தது மிகவும் விமர்சையாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது.
அதே கருணையினால.
ஸோ இதை எல்லா பக்தர்களும் கண்டு கழித்து அதனுடைய ரசனை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா மகா அதாவது நம்ம படிக்கிறது ஒன்று ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் கண்ணும் பார்க்குது, காதும் கேட்குது. இதனால் இதில் படம் ரொம்ப விறுவிறுப்பாக இன்னைக்குள்ள டெக்னாலஜியை பயன்படுத்தி சிறப்பான முறையில் இதை எடுத்திருக்காங்க. ஸோ இதில் பார்க்கும்போதே நாம் வந்து பிரகலாதனுடைய மகிமையை நம்ம தெரிஞ்சுக்கொள்கிறோம். ஸோ பக்த பிரகலாதனுடைய சரித்திரத்தை இது மூலமாக பக்தர்கள் எல்லாரும் தெரிஞ்சு இதை வாழ்க்கையில பக்தியில நடைமுறை கொண்டு வரும் என்பது என்னுடைய விருப்பம். ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna. Thank you Prabhu.
Jai Srila Prabhupada.
ஏய் விரஜவாசி எங்க? ரிவ்யூ.
ஹரே கிருஷ்ணா. கற்பனை பண்ண முடியாத விஷயங்கள்லாம் கற்பனையில நிஜமாக்குற மாதிரி எல்லா விஷயங்களும் ரொம்ப அற்புதமா அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பகவான் விஷ்ணுவை நம்மளால நேரடியாக தரிசிக்க முடியாது. ஆனா விஷுவல் எஃபெக்ட்ஸ் மூலமா ரொம்ப தத்ரூபமா அவர் வந்து மன ஆமா, ரொம்ப அற்புதமா இருந்தது.
பகவானே நேரா பாத்துட்டீங்க.
பிரகலாதரோட மகத்துவத்தை நம்ம பாகவதத்துல படிக்கிறோம். ஆனா இந்த உணர முடியக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த படத்தின் மூலமா கிடைச்சிருக்கு. விஷுவல் ஆகட்டும், ஆடியோ ஆகட்டும், ஒவ்வொரு பாகவதோட ஸ்கிரிப்சர்ஸையும் ரொம்ப அழகா அற்புதமா கொண்டு வந்திருக்காங்க கண் முன்னாடி. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு ஆசை வந்ததுன்னா, நம்ம இன்னும் பிரகலாதரோட தரிசனத்தை பாகவத்தை முழுசா படிக்கணும், அதை இன்னும் நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை வருது. பிரகலாதரை நம்ம போற்றி புகழ்ந்தாலே பகவானோட கருணை கிடைச்சலாம் அப்படிங்கிறத நான் ரொம்ப இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிட்டேன். ஹரே கிருஷ்ணா.
பக்தராஜ் பிரகலாத் மகாராஜுக்கு
ஜாய்.
ஹரே கிருஷ்ணா. ரொம்ப பிரமாதமாக எடுத்திருக்காங்க. நவீன தொழில்நுட்பம் இது வந்து இது வந்து ஜஸ்ட் ஒரு பிகினிங் தான். ஃபுல் பாகவதமே இதை வச்சு எடுக்கலாம் போல் இருக்கு. நல்ல முயற்சி எடுத்து இன்னும் புது புது ஆட்கள், புது புது பக்தர்கள் எல்லாம் இதில் சேர்ந்து முழு பாகவத்தை அவங்க வந்து எடுக்கணும். பாகவதம் மட்டும் இல்லை, சைத்தன்ய சரிதம் தான் என்ப என்ன நம்ம ஸ்கிரிப்ட்ஸ் இருக்கோ அது எல்லாமே இந்த மாதிரி ஈஸியாக மக்களுக்கு புரிய மாதிரி நல்லா எடுத்திருக்காங்க. இன்னும் எடுக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. உங்க பிரார்த்தனை ஃபுல்ஃபில் ஆயிரும் பிரபு. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. நன்றி.
ஆன் பண்ணிட்டேன்.
சும்மா ஒரு ட்ரையல் மாதிரி பார்க்கலாம்.
ஹரே கிருஷ்ணா. படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க. அது வந்து ஏஐல இருந்தாலும் எங்களுக்கு என்னமோ வந்து அது பொம்மை மாதிரி தெரியல, அது நிஜமாவே அப்படிதான் இருப்பாங்களோ இருந்திருப்பாங்களோன்னு தோணுது. ஸோ அது அப்படியே மனசுல பதிஞ்சிருது. இந்த பிரகலாத் மகாராஜ் எல்லாம் வந்து பா சான்ஸே இல்லை, இவ்வளோ அழகா அஹ், அவரை பார்த்தா அவ்வளோ பக்தியா அவருக்கு இவ்வளோ ஒரு பூரணமான நம்பிக்கை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அத பாகவதத்துல படிக்கிறது வந்து அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு படம், ரொம்ப அருமையா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் வந்து பார்த்ததே இல்லைன்னா ஆஹ் அது நிஜமாவே அப்படியே நம்ம வந்து பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ரியலா இருந்துச்சு, ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்துச்சு, ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு. ரொம்ப நன்றி பிரபு இது Arrangement பண்ணதுக்கு.
Hare Krishna. Thank you Mataji.
Hare Krishna.
அதாவது ஹிரண்யகசிபுவை பத்தி புக்கில் தான் படிச்சிருக்கோம். இந்த தேட்டரை வந்து பார்க்கும்போது அவரோட அதிரடியான செயல்பாடு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்குது. ஹிரண்ய அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காப்புல. ஆனா பகவானும் அவங்களோட சரிசமமா சண்டை போடுறாரு. இதை பார்த்தோம்னா நிறைய உணரலாம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. படம் அருமையா இருந்துச்சு. பாகவதம் அப்படியே நேரடியா என்ன சொல்றது, லைவ் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
லைவ் பாகவதம்.
அது ப- எழுத்தா பார்த்தோம், இது லைவ் தான் பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இது ரெண்டாவது டைம் பாக்குறேன். ஸோ இது எத்தனை தடவை பார்த்தாலும் நரசிம்மர் வந்து அப்படியே தத்ரூபமா நரசிம்மர், நம்ம இனிமே நரசிம்மர்னே வருதா பிரகலாதர்னே வருதான்னு மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. பக்தர்களுக்கு பிரசாதம், சமோசா பிரசாதம். அது ராம் சுந்தர்.
ஓ, உங்களுக்கு இடம் இல்லையா? போய் பார்த்து உட்காரு போ. லைட்டு போட்டு உட்காரு போ. லைட்டு போட்டு உட்காரு போ. நிக்காதீங்க. அதான் கேப் பார்த்து பார்த்து உட்காருங்க.